திமுக பாமக கூட்டணி வெளியேறுகிறதா விடுதலை சிறுத்தைகள்? மங்காத்தா ஆடும் துரைமுருகன், துரைமுருகனின் மங்காத்தாவிற்கு பலியான சில விடுதலை சிறுத்தைகள். என்ன நடக்குது அப்படின்னு விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். பாமக திமுக கூட்டணி அந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட மிக உறுதியான தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பா அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான சமிக்கைகள் பொதுவெளியில விசிகா தரப்புலையும் நமக்கு நிறைய தெரியுது, பாமக தரப்புலையும் தெரியுது, திமுக தரப்புலையும் தெரியுது. வந்த தகவல்களும் உறுதியான தகவலா இருக்கு. இப்போ துரைமுருகன் இந்த பேச்சுவார்த்தையில தலைமை தாங்கி ஈடுபட்டிருக்கிறதா, பாமகவை உள்ளிழுக்க ரொம்ப தீவிரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா நமக்கு தெரியுது. ஆனா திருமா வந்து தனக்கான அத்தனை வாய்ப்புகளையும் தவிர்த்துட்டு தமிழ்நாடு, தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாட்டோட உரிமை, பாசிச எதிர்ப்பு, சங்கிகள், சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில மிக உறுதியா தீர்க்கமா இருந்து தனக்கான அத்தனை வாய்ப்புகளையும் தவிர்த்துட்டு திமுக கூட்டணியை முன்கூட்டியே உறுதி செஞ்சார். தனக்கு பல பேரங்கள் பேசப்படுது, தன்னை தன் தன்னை மையப்படுத்தி பல அரசியல் குழப்பங்கள் விளைவிக்க கூடும் அப்படிங்கிறதுனால அதை மிக முன்கூட்டியே உறுதி செஞ்சார் அண்ணன் திருமா. சமீபத்துல பேட்டியில கூட அண்ணன் திருமா சொல்றாரு, நாங்க கூட்ட பாமக கூட்டணிக்கு வந்தா நாங்க நிச்சயம் வெளியேறுவோம், எங்களுக்கான மாற்று கட்சி கூட்டணி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாங்க தனித்தே நின்னாலும் பரவாயில்ல, நாங்க கண்டிப்பா வெளியேறுவோம் அப்படிங்கிறதுல அந்த நிலைப்பாட்டுல உறுதியா இருக்காரு. அப்போ விசிகா வெளியேறினாலும் பரவாயில்ல, பாமக உள்ள வரணும் அப்படின்னு துரைமுருகன் நினைக்க காரணம் என்ன அப்படின்னா, ஒண்ணு, அவருக்கு உறுதியான ஜாதி பாசம் இருக்கு. அவர் பா அவர் ஒன்றும் அப்படியே ஜாதி மறுப்பு போராளியெல்லாம் இல்ல. ராமதாஸை எந்த இடத்துலயும் அவர் விமர்சிக்க தயாரா இருந்ததும் இல்லை. ராமதாஸ் வேணா என் கட்சியில இல்லாதவன் வன்னியனே இல்லைன்னு கேவலப்படுத்தினாலும் ராமதாஸை எந்த இடத்துலயும் துரைமுருகன் வந்து ஒரு வார்த்தைக்கு கூட பேசினது கிடையாது. எப்பவுமே ஒரு சாஃப்ட் கார்னரை தான் துரைமுருகன் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி மீது வச்சிருந்திருக்காரு. துரைமுருகன் உட்பட, ஜெகத்ரட்சகன் உட்பட, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உட்பட, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் எல்லாம் ஒரு படி மேல போய் பா ராமதாஸ் காலில் உளுந்து எந்திரிச்சிட்டு வரக்கூடிய ஒரு நபர் தான். ஆஹ் ஜெகத் ரட்சகனோட ஹோட்டல்ல தான் தங்கி இருந்தேன் அப்படின்னு சமீபத்துல ராமதாஸ் கல்லடா ஹோட்டல்னு நினைக்கிறேன், ஓஎம்ஆர்ல தங்கி இருந்தேன் அப்படின்னு அவர் பேசினதையும் நம்ம கேட்டிருக்கோம். ஆக திமுக இருக்கிற வன்னியர் சார்ந்த முக்கிய நிர்வாகிகளோ அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ யாருமே பாமக கூட பெரிய முரண்பாடுகளை கொண்டிருக்கல. சமீபத்துல பேச வச்சதை கூட இவரு சிவசங்கரை விட்டு தான் பாமக கவுண்டர் கொடுத்திருந்தாங்களே தவிர வேற எந்த சிவசங்கரை தவிர்த்த வேற எந்த நிர்வாகிகளோ அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ பாமகவுக்கு எந்த இடத்துலையும் எதிர்வினை ஆற்றல. ஆக துரைமுருகன் தான் விசிகா எதிர்ப்பு மனநிலையிலையும் பாமக சார்பிலையும் பாமகவை உள்ள கொண்டு வர பேச்சுவார்த்தையிலையும் ஈடுபட்டிருக்கார் அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு கிடைக்குது. இப்ப இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது? ஏன் அண்ணன் திருமா பாம திமுக கூட்டணி தான் உறுதியா அறுதிட்டு சொன்ன பிறகும் கூட விசிகா போனாலும் பரவாயில்ல பாமகவை உள்ள கொண்டு வரலாங்கிற அந்த புள்ளிக்கு ஏன் திமுக நகருது அப்படின்னா அதுக்கு இன்னொரு தகவலை நம்ம பின்னாடி கூடுதல் தகவலை பின்னாடி பார்க்கணும். பெண் அப்படிங்கிற திமுக சார்பு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு, பிஇஎன், எக்ஸ் வலைதளத்துல கூட அதுக்கான பேஜ் இருக்கு. திமுகவை விளம்பரப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க அந்த பேஜ்ல. பெண்ணுன்னா பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து தங்களை சமூக அரசியல் ஆராய்ச்சி அல்லது ஆய்வு நிறுவனம் அல்லது அமைப்பு அப்படின்னு தங்களை வெளிப்படுத்திக்கிறாங்க. அந்த பெண் அமைப்பு வந்து ஒரு அறிக்கையை திமுக தலைமை கிட்ட கொடுத்திருக்கு. அதை சவுக்கு சங்கர் கூட பேசியிருந்தாப்புல. அந்த அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ அல்லது அண்ணன் திருமாவளவனுக்கோ அவர்கிட்ட இருக்கிற அந்த வாக்கு வங்கி, ஒட்டுமொத்த தலித்துகளும் அண்ணன் திருமாவுக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிற அந்த வாக்கு வங்கி இப்போ ரெண்டா உடைஞ்சிருக்கு. அது ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதம் வந்து விஜய் அரசியல் வருகைக்கு பிறகு விஜய்க்கு வாக்களிக்க தயாரா இருக்காங்க தலித் மக்கள் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை திமுக தலைமையிடத்துல பெண் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அந்த அமைப்போட அறிக்கையின் அடிப்படையில திமுக விசிக இல்லைன்னாலும் பரவாயில்ல, விஜயை எதிர்கொள்ள தனக்கு பாமகவோட பலம் தேவைப்படுது அப்படிங்கிற முடிவுக்கு எட்டி duraimurugan மூலமா அந்த மங்காத்தா விளையாட்டு திமுகவை உள்ள இழுக்கிற, ஐ மீன் பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ள இழுக்கிற ராமதாசின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ விஜய் வருகையினால இதை இப்போ நீங்க இதை இந்த தகவலை எங்க நீங்க உறுதிப்படுத்திக்கலாம் அப்படின்னா, அண்ணன் திருமா அந்த பேரணியில கூட மேடையில பேசியிருப்பார். அதுக்கப்புறம் பேட்டியிலையும் இதை பத்தி பேசியிருப்பார். இப்போ சமீபத்துல ஒரு நாளைக்கு முன்னாடி அண்ணன் திருமா வந்து நாம அதிமுக கூட கூட்டணிக்கு சேரலாம், ஆனா பாஜக அங்க இருக்கு அப்படின்னு வெளிப்படையா பேசியிருப்பார். அதனால் வரைக்கும் அவர் எந்த இடத்துலயுமே அப்படி ஒரு வார்த்தையை விட்டதே கிடையாது.
அதிமுகவோடு சேர்வீர்களா? சேரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவோடு பிஜேபி இருப்பதனால் சேர முடியாது.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாமகவுக்கு வந்தோம் அப்படின்னா, பாமகவும் சமீபத்துல அவங்களுக்குள்ள நடந்த முரண்பாடுகள் வந்து கிட்டத்தட்ட டிசம்பர்ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை அந்த பொதுக்குழுல மைக்க தூக்கி எரிஞ்சதுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அன்புமணி எப்பவுமே அரசியலுக்காக திமுகவை திமுக தான் எல்லாம், திமுக தான் குற்றம் செஞ்சிச்சு அப்படின்னு திமுக, அவருக்கு ஒரு திமுக போபியா இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு திமுக திமுக எல்லாத்துக்கும் அவர் இருமனாலும் திமுக, தும்முனாலும் திமுக, எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லி பழி போடக்கூடிய ஒரு நபர். ஆனா இந்த ஒரு ஆறு மாச குடும்ப பிரச்சனையில அவர் எதுவுமே மற்ற யாரையுமே குறை சொல்ல குற்றஞ்சாட்ட குற்றம் சாட்டாம அமைதியா தான் கடந்துகிட்டு இருந்தாரு. ஆனா சமீபத்துல நடந்த மாவட்டந்தோறும் நிர்வாகிகளை பொதுக்குழு வந்து நடத்துறாரு. அதுல தன் குடும்ப பிரச்சனைக்கு தனக்கும் தன் அப்பாக்கும் உள்ள பிரச்சனைக்கு திமுக தான் காரணம், திமுக தான் தூண்டி விடுது அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டிருப்பார். காரணம், மாநாட்டுல மானாவாரியா நம்ம கூட்டத்தை கூட்டிட்டோம், நம்மளை பார்த்து பொறாமையில நம்ம ஜெயிச்சிருவோமோங்கிற பொறாமையில திமுக இந்த மாதிரியான பிரச்சனைகளை தூண்டி விடுது அப்படின்னு மறைமுகமா இந்த இந்த வார்த்தையின் மூலமா அவர் அவங்க அப்பாவை தான் அசிங்கப்படுத்துறார். யார் வேணா அவங்க அப்பாவை தூண்டி விடலாம், பிரச்சனைக்கு தன் வசப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. ஆனா இந்த வார்த்தையை அவர் விட்டதை நம்ம கவனிக்கணும். அதுக்கு உடனடியா மறுப்பு தெரிவிச்சாரு ராமதாஸ். அதெல்லாம் வடிகட்டின பொய், சுத்தமான பொய், அப்படி அதுக்கும் திமுக என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு உடனடியா இவர் வந்து திமுக ஆதரவு நிலைப்பாடை எடுத்தாரு ராமதாஸ். நீங்க ராமதாஸை கவனிச்சீங்கன்னா அவருமே இந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் எந்த பா பாட்டாளி மக்கள் கட்சியில மேடையில பேசினாலும் திமுகவை குற்றம் சாட்டாம திமுகவை கடுமையா சாடாம பேசினதே கிடையாது. ஏன்? அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம், ஒன்னை வந்து நான் கோட்டையில பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு பேசினவர் தான் ராமதாஸ். அப்பேற்பட்ட ராமதாஸ் திமுகவை காப்பாத்த அல்லது திமுக இதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன, அல்லது அன்புமணி திமுக தான் எங்க பிரச்சனைக்கு காரணம் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அப்படின்னா, அன்புமணி திமுக கூட்டணிய விரும்பல அல்லது அவரு விரும்பக்கூடிய சூழல் இல்ல, பாஜகவோட அழுத்தத்துல இருக்கார். பாஜக கூட்டணியை விரும்புறாரு அன்புமணி. அதுக்கு எதிரான நிலைப்பாட்டிலையும் பேச்சுவார்த்தையிலையும் திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு ராமதாஸ். ஆக திமுக தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு தொண்டர்கள் கிட்ட திமுக மீதான ஒரு எதிர்ப்பு மனநிலையை வெறுத்து அவர் திமுக கூட பேசிக்கிட்டு இருக்கிற கூட்டணி பேரத்திலிருந்து அவரை பின்வாங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்புமணி திட்டமிட்டு எங்க அப்பா மகனுக்குள்ள சண்டைக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்றாரு. தான் திமுக கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அல்லது கூட்டணி பேச்சுவார்த்தையில இருக்கிறதுனால ராமதாஸ் உடனடியா அதை மறுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நகர்றார். இப்ப நீங்க ரெண்டு பக்கத்துலயுமே இந்த தகவலை வச்சு நீங்க இங்க உள்ள நடந்துகிட்டு இருக்கிறத அப்படியே ஓரளவுக்கு உள்வாங்கிக்கலாம். அண்ணன் திருமா பேசினது, ஆஹ் ராமதாஸ் பேசினது, அன்புமணி பேசினதை வச்சு இங்க நாம சொன்ன தகவல்கள் அத்தனையும் நீங்க உறுதிப்படுத்திக்கலாம். இப்போ மூணாவது விஷயத்துக்கு வருவோம். துரைமுருகன் மங்காத்தா ஆடுறாரு, அதுக்கு விசிக நிர்வாகிகளும் சிலர் காரணம் இல்ல பலியாயிட்டாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா அதுவும் உண்மைதான். துரைமுருகன் தான் இந்த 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 விளையாட்டுக்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் நம்பகமான தகவல் தான். இதுல எப்படி விசிக நிர்வாகிகள் வந்து பலியாயிட்டாங்க அப்படின்னா, விசிக நிர்வாகிகள்னா கட்சியில் உள்ள முக்கியமான நிர்வாகிகளை நம்ம சொல்லலை. ஆனா விசிக கட்சியை சார்ந்தவனா, விசிகாவோட ஆதரவாளன்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல சமூக வலைதளங்கள்ல இயங்குற விசிக சார்பு நண்பர்கள் தோழர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த கவனிச்சீங்கன்னா தான் அது அந்த இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு எங்க சுத்தி எங்க வருது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். அந்த பெண்ணுங்கிற அமைப்பு அறிக்கை கொடுத்தது, அங்க பேச்சுவார்த்தை நடக்கிறது, பாமகல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறது, அண்ணன் திருமா அதிமுக கூட்டணி பத்தி பேசுறது, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற புள்ளி எங்க இருந்து வருது அப்படின்னா இந்த விஷயத்துல இருந்து தான். விசிகா சார்பு நபர்கள், விசிகா கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, சமூக ஊடகங்கள்ல, எக்ஸ் தளத்துல, யூடியூப்ல, இந்த மாதிரியான தளங்கள்ல என்ன பண்றாங்க, விஜய் வருகைக்கு பிறகு விஜய்க்கு ஆதரவான தீவிரமான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. இவங்க எல்லாருமே விஜய்க்கு வாக்கு கேட்கறாங்களா அல்லது விஜய்க்கு வாக்கு செலுத்துவாங்களான்னா கிடையாது. ஆனா திமுகக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக விஜய் ஆதரவு நிலைப்பாடு எடுத்து விஜய்க்கு ஆதரவா பேசி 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 திமுகவை அட்டாக் பண்றாங்க. இவங்களுக்கு எல்லாமே ஒண்ணு என்ன புரியல அப்படின்னா, விஜய்க்கு ஆதரவா பேசுறது திமுகவை பலவீனப்படுத்துதோ இல்லையோ, தான் சார்ந்த கட்சியை அண்ணன் திருமாவளவனை பலவீனமா காட்டும் அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. வெறுமனே விஜய் பின்னாடி மிக பெரும் கூட்டம் இருக்கு, அவங்கள நாம அரசியல் படுத்தலாம், இல்ல அவங்கள நாம அரசியலை கவனிக்க வைக்கலாம், இல்ல அவங்கள விசிகா சார்பு பார்வைக்கு திருப்புவோம், இல்ல அவங்கள சாதிக்கு எதிரான மனநிலைக்கு திருப்புவோம் அப்படிங்கிற நிலைமையில விஜய் ஆதரவு எடுத்து அவங்களுக்காக நம்ம பேசுவோம்னு பேசினா அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அங்க எல்லா இடத்துலயும் நீங்க எங்கெல்லாம் விஜய் சார்பு எடுக்கிறீங்களோ அங்கெல்லாம் அண்ணன் திருமாவோ விடுதலை சிறுத்தைகளோ பலவீனப்படுத்தப்படுது எதிராளியின் பார்வையில். ஏன்னா இவங்க பின்னாடி இருக்கிற அத்தனை பேருமே விஜய் பின்னாடி நிக்கிறான், விஜய்க்கு ஆதரவா பேசுறான், விஜய்க்கு தான் ஓட்டு போட போறான் அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாக்கம் நடக்குது. இப்ப நாம சொன்ன இல்லையா, இந்த பெண்ணுங்கிற அமைப்பு ஒரு ஆய்வறிக்கையை திமுக கிட்ட சமர்ப்பிச்சிச்சு அப்படின்னு. இங்க இந்த இந்த மாதிரியான அமைப்புகள் வச்சிருக்கிறவன் எல்லாம் அவன் சமர்ப்பிக்கிற ஆய்வோ அறிக்கையோ என்ன லட்சணத்துல கழட்டுவான் கிழிப்பான் நம்மளுக்கு தெரியும். அந்த பெண்ணோட ஆய்வறிக்கை எப்படி இருக்குங்கிறதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். இவனுக்கு எப்படி ஆப்பிரிக்க பழங்குடியினர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து அமிச்சாங்களோ அதே போலதான் இந்த பெண்ணுங்கிற அறிக்கையும் அவனுங்களுக்கு களம் என்னவா இருக்கு, பட்டியலினத்து மக்கள் வந்து பட்டியல் பிரிவு மக்களோ தலித் மக்களா ஒட்டுமொத்தமா யாருக்கு வாக்களிப்பாங்க, அவங்களோட மனநிலை என்ன, அவங்களோட பிரச்சனைக்கு யார் போறா, இதெல்லாம் களத்தை களமறிஞ்சு களத்தை கள நிலவரம் அறிஞ்சு அந்த மக்கள் கிட்ட ஆய்வு பண்ணி அவங்களோட மனநிலையை தெரிஞ்செல்லாம் அவன் ஆய்வறிக்கை கொடுத்துருக்கவே மாட்டான், நிச்சயம் கொடுத்துருக்க மாட்டான். அவனுங்களுக்கு காசு வாங்கணுமா உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு ஏதாவது எழுதி கொடுத்தோமான்னு தான் செஞ்சிருப்பானுங்க. ஆனா எப்படி இந்த அறிக்கையை கொடுத்திருப்பான்னா, சமூக வலைதளங்கள்ல விசிகா சார்பு நபர்கள் எந்த மாதிரி இயங்குறாங்க அப்படின்னு ஒரு தகவல் எடுத்திருப்பான். அப்போ ஒட்டுமொத்தமா விசிகா சார்பு நபர்கள்லாம் பெரும்பாலும் திமுகவை எதிர்க்க விஜய துணை கலைச்சிருக்காங்க. இப்ப சிலர்லாம் விஜய் கட்சி தொடங்கினப்ப நான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரேன் அப்படின்னு சொன்னப்பெல்லாம் தலைவருக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு அதையும் இவர் மறுத்துட்டாரு, அந்த கதவையும் சாத்திட்டாரு, நாங்க அப்புறம் நாங்க கண்ட கனவெல்லாம் எப்பதான் நினைவாகிறது நனவாகிறது அப்படின்லாம் சிலர் அப்படியே வருத்தப்பட்டெல்லாம் பதிவுகள் போட்டிருந்தாங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அதெல்லாம், எவ்வளவு பெரிய முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா களத்துல இருக்கிறவருக்கு நான் இன்னொருத்தர் வந்து வாய்ப்பு தருவேன் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இன்னி வரைக்கும் நம்ம விஜயை ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், விஜயோட கள செயல்பாடுகள் ஜீரோ சதவீதம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம நாம திமுகவுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக மட்டுமே விஜயை தூக்கி பேசுறது இன்னைக்கு அண்ணன் திருமாவை பலவீனப்பட்ட பார்வையில அங்க காட்டுது. பலவீனப்பட்டுட்டாரான்னா இல்ல, ஒட்டுமொத்த பட்டியல் பிரிவு தலித் மக்களும் அண்ணன் திருமா பின்னாடி தான் நிக்கிறாங்க.
ஆனா அவன் அவன் சோசியல் மீடியாவோட ஐடிகளை சோசியல் மீடியாவில விசிக சார்பு நபர்கள் எழுதுறதெல்லாம் வச்சு அவன் ஒரு ஆய்வறிக்கையை கண்டிப்பா கொடுத்திருப்பான். அந்த ஆய்வறிக்கையின் மூலமா ஐயையோ திமுக வந்து ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ல ஸ்டாலின் தலைமையில இயங்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அமையறதுக்கு காரணமும் ஸ்டாலின் தான். நாங்க தனிப்பெரும்பான்மையா நின்று ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு அவர் செஞ்ச எடுத்த முட்டாள்தனமான முடிவு தான். ஆனா திருமாவே அதை நிறைய தடவை அவர் அவங்க அவங்க கட்சியை நிரூபிக்கணும்னு நினைச்சாரு. அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்களுக்கு தேவையான இடங்கள் கிடைக்கல, நாங்க வெளியேற்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்போ ஸ்டாலினோட முட்டாள்தனமான முடிவு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் திமுகவை ஆட்சி அமர்த்தாம அதுல பாதாளத்துல தள்ளிச்சு. அதே போலதான் இன்னைக்கு வெறும் நிர்வாகம், கார்பரேட்டு, கட்டமைப்பு, ஆய்வு அப்படின்னு காசு வாங்கிட்டு மிச்சம் தின்னுட்டு இவனுக்கு ஏமாத்திக்கிட்டு கொடுக்குற அறிக்கையெல்லாம் நம்பி திமுக முடிவு எடுக்குமே ஆனால் ஆனால் முடிவெடுத்தால் திமுக மிகப்பெரிய பலத்த அடிய இந்த தேர்தலில் சந்திக்கும். பாமகவோட பேச்சுவார்த்தை, திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது உறுதி. இவனுங்க ஆய்வறிக்கை கொடுத்தது உறுதி. அந்த ஆய்வறிக்கை இந்த மாதிரி ட்விட்டர் ஐடிக்களை, சோசியல் மீடியா, இன்ஸ்டா ஐடிக்களை, யூடியூப் ஐடிக்களை வச்சு ஆய்வு பண்ணி கொடுத்துருப்பானுங்கிறதும் உறுதி. இல்லைன்னா எப்படி கொடுக்க முடியும்? எப்படி அண்ணன் திருமா பின்னாடி இருக்கிற வாக்கு ரெண்டா உடையும்? விஜய் பின்னாடி, திருமா பின்னாடி நிக்கிறவங்க எல்லாம் விஜய்க்கு ஆ நம்ம சூப்பர் ஸ்டார் வந்துட்டாருப்பா அப்படின்னு வாயை பொழுந்து போய் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவான்னு ஒரு அறிக்கை கொடுக்குறான்னா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான அறிக்கையா இருக்கும். அதை தான் அவரு தெளிவுபடுத்தி பேரணியோட மேடை பேச்சுல கூட அண்ணன் திருமா பேசியிருப்பார். அப்படி ஆய்வறிக்கை கொடுத்தது உண்மை, பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது உண்மை. அந்த பேரம் இறுதியானால் உறுதியானால் திருமா அண்ணன் திருமா விசிகா வெளியே வருவதும் உண்மை. அதனால திமுக பலத்த பின்னடைவை, பலத்த அடிய வர தேர்தலில் சந்திக்க போறதும் உறுதி. அண்ணன் திருமா வந்துட்டாலே ஒட்டு மொத்தமா அந்த முற்போக்கு பிம்பமே அங்க உடஞ்சு போயிடும். திமுக மேல இருக்கிற பிம்பமே அங்க உடஞ்சு போயிடும். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கும் மேல வெற்றியே காணாத பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா தங்களுக்கு பலமா இருக்கும். ஆனா பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து வெற்றியவும் தன்னோட வாக்கு வங்கியையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிற, மக்கள் கிட்ட தன் செல்வாக்கையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் திருமா இருந்தா அவரோட வாக்கு ரெண்டா உடைஞ்சிரும், அதனால நமக்கு பலவீனமா இருக்கும் அப்படின்னு ஒருத்தன் அறிக்கை கொடுப்பான். அது ஒரு தலைமை நம்புது அப்படின்னா எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான முடிவாகவும் முட்டாள்தனமான தலைமையாகவும் பேச்சுவார்த்தை மங்காத்த ஆடுற அமைச்சர் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான முடிவையும் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல நாம இந்த இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா பார்க்க முடியுது. நாம விசிகா தோழர்கள் கிட்ட மறுபடியும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நாம நீங்க விஜய பாஜக பக்கம் தள்ள வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கான்னா இல்லை. அது திமுக விஜய்க்குள்ள பிரச்சனை, அவங்க என்னமோ அரசியல் பண்ணிட்டு போட்டோம். நியாயமான விமர்சனங்கள் இருந்தா முன்வைங்க. ஆனா வாலண்டியரா விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல விஜய்க்கு ஆதரிச்சு திமுகவை எதிர்த்து பேசுறது, விஜய் ஆதரிச்சு திமுகவை எதிர்த்து எழுதுறது அப்படிங்கிறதெல்லாம் பண்றது பலவீனப்படுத்துறது சிறுத்தைகளை தான். ஆனா இல்லப்பா தேர்தல் அதை நிரூபிச்சிரும், தேர்தலில் தெரிஞ்சிரும் அவனுங்களுக்கு விசிகா தன்னோட தன்னோட வாக்கு வாங்கி அப்படியே பாக்கெட்டா வச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொன்னாலும் தேர்தலை நிரூபிக்கலாம், தேர்தலை நிரூபிக்கலாம். ஆனா அவன் இன்னைக்கு நினைச்சிட்டான்ல விசிகா பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டான்ல, அதனால விசிகா வெளியே வருது அப்படின்னா விசிகாவுக்கும் சில பின்னடைவுகள் ஏற்படத்தானே செய்யுது. திரும்ப அடுத்த தேர்தல் வரைக்கும் உழைப்போம், போராட்டம் பண்ணுவோம், மக்கள் செல்வாக்க பெறுவோம். அந்த தேர்தல் கிட்ட இந்த மாதிரியான ஏதாவது காரணங்களால அவன் விசிகா பலவீனமா இருக்குன்னு முடிவு பண்றான். அதனால அவன் ஒரு பக்கம் பலவீனமானாலும் விசிகாவும் ஒரு பக்கம் ஒரு புறம் பலவீனம் அடையுது, அவங்களோட உழைப்பு வீணாகுது அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு ஒரு கொள்கையா அந்த கொள்கையில உறுதியாகவும் உறுதியான நிலைப்பாட்டிலையும் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பல விமர்சனங்களை வைங்க. உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டு ஆஹ் வன்னியரசு திமுக தான் முட்டு கொடுப்பாரு, ஆளூர் ஷானவாஸ் திமுக தான் முட்டு கொடுத்துருப்பாங்க, இவர் உட்கார்ந்து இவங்க ஏன் திமுக பேசணும் அப்படின்னு அவங்க திமுகவை உயர்த்தி பேச வேண்டிய தேவை இருக்குன்னா கூட்டணியில இருக்கும் அப்படிங்கிற அந்த புரிதலோட தான். அவங்க என்ன கொள்கை புரிதல் இல்லாம விடுதலை சிறுத்தைகள்ல உட்கார்ந்துகிட்டு திமுக காரங்களா அவங்க ரியாக்ட் பண்ணணும்னு அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? என்ன அவசியம் இருக்கு? மொத்தத்துல அண்ணன் திருமா இந்த அமைப்பாய் திரள்வோம் ஆடியோ லான்ச்ல பேசினார். இவ்வளவு நடந்தும் இவ்வளவு தூரம் நம்ம பயணிச்சோம், இன்னும் நாம அமைப்பாக திரளவில்லை, அமைப்பாக மாறவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அது மறுபடியும் மறுபடியும் நம்ம நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறத விசிகாவை சார்ந்த தோழர்கள் கொஞ்சம் சிந்திங்க. உறுதியான கொள்கை உறுதியோடு இருந்துகிட்டு அந்த புள்ளியிலிருந்து அரசியலை அணுகுங்க. சும்மா அப்பப்ப மாறிக்கிட்டு மாறிக்கிட்டு நான் வாக்கு மட்டும் நான் திருமாவுக்கு போட்டுருவேன், ஐயோ அவர் கால் வீங்கி இருக்கு, ஐயோ எங்களுக்காக எவ்வளவு உழைக்கிறார் அப்படின்னு மட்டும் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு பேசுறதெல்லாம் வேற எவனோ வந்த இன்னைக்கு வந்த நடிகனுக்கு தூக்கி வச்சு முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான அரசியல். ஆஹ் இன்னைக்கு வரவன் நாளைக்கு வரவன் நாளான்னைக்கு வரவனோடெல்லாம் அண்ணன் திருமாவை ஒப்பிட்டு பேசுறது அவரை சிறுமைப்படுத்துறதா அர்த்தம். திமுக திமுகவில் உள்ள அமைச்சர்களோட சாதிய மனநிலையில அவங்க அண்ணன் திருமாவோட பலத்தை உணராம இருக்கலாம். நாமளும் அதே தவறை செஞ்சிடக்கூடாது. அண்ணன் திருமா பலவீனமானா அது விசிகாவுக்கு மட்டும் பலவீனம் இல்லை, அது தமிழ்நாட்டுக்கே பலவீனம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு பொறுப்போட செயல்படணும் அப்படிங்கிறத விசிகா தோழர்களுக்கு நம்ம கேட்டுக்கிறோம். உங்களுக்கு நம்மளோட இந்த கருத்துல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா நாம ஆஹ் விசிகா வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு சக்தின்னு தொடர்ந்து விசிகாவை ஆதரிச்சு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மோட அந்த பார்வையில இந்த விமர்சனங்கள் நம்ம முன்வைக்கிறோம். ஆஹ் சரின்னு நினைக்கிற தோழர்கள் ஏத்துக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.